வீடியோ தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் தொடர்ந்து வரும் செய்திகளை நீங்கள் பார்க்க முடியும்.
டெல்லி நாடாளுமன்றத்தில் இன்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் செய்தார். அப்போது அவர் 18 வயதுக்கு உட்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கான புதிய சேமிப்பு திட்டத்தை அறிமுகம் செய்தார். என்பிஎஸ் வாத்சல்யா என பெயரிடப்பட்டுள்ள இந்த புதிய ஓய்வு திட்டத்தின் மூலம் பெற்றோர்கள் தங்களின் குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு சேமிப்பை ஏற்படுத்த முடியும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் இன்று 2024-25 நிதி ஆண்டுக்கான பட்ஜெட்டை தாக்கல் செய்தார். மூன்றாவது முறையாக பிரதமராக மோடி பதவியேற்ற நிலையில் முதல் பட்ஜெட் இதுவாகும். இதனால் பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டது. வருமான வரி உச்சவரம்பில் மாற்றம் செய்யப்படும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. இருப்பினும் வரி நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இது தவிர குழந்தைகளுக்கான ஓய்வூதிய சேமிப்பு திட்டத்தை அறிமுகம் செய்வதாக நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். அதன்படி புதிய வருமான வரி விதிப்பு முறையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நிலையான கழிவு 50,000 இருந்த நிலையில் இது 75,000 உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் புதிய வருமான வரி விதிப்பில் ஆண்டு வருமானமானது 3 லட்சம் முதல் 6 லட்சமாக இருந்ததால் 5% வரி கட்ட வேண்டியிருந்தது. இது தற்போது 7 லட்சம் வரை உச்சவரம்பு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் 6 லட்சம் முதல் 10 லட்சம் வரையிலான வருமானத்திற்கு 10% வருமான வரி இருந்தது. தற்போது 7 லட்சம் முதல் 10 லட்சம் இருந்தால் மட்டுமே 10% வருமான வரி செலுத்த வேண்டும். இதற்கு முன்பு 9 லட்சம் முதல் 12 லட்சத்திற்கு 15% வருமான வரி கட்டிய நிலையில் இனி ஆண்டுக்கு வருமானம் 10 லட்சம் முதல் 12 லட்சம் இருந்தால் மட்டுமே 10% வரி செலுத்த வேண்டும் என புதிய வருமான வரி விதிப்பு முறையை பின்பற்றுவோருக்கு மட்டும் உச்சவரி வரம்பில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்றும் கூறப்பட்டுள்ளது. இது ஒருபுறம் இருக்க வரி வசூலிப்பு முறை என்பது நீக்கம் செய்யப்பட்டுள்ளது. இது தவிர குழந்தைகளுக்கான ஓய்வூதிய சேமிப்பு திட்டம் என்பது அறிமுகம் செய்வதாக நிர்மலா சீதாராமன் அறிவித்தார். இந்த பட்ஜெட்டில் 18 உட்பட்ட சிறுவர் சிறுமிகளுக்கு என்பிஎஸ் வாத்சல்யா திட்டம் கொண்டு வருவதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். இந்த திட்டம் என்பது சிறுவர்களுக்கான தேசிய ஓய்வூதிய திட்டமாகும். அதாவது 18 வயது நிரம்பாத குழந்தைகளுக்கென்று அவர்களின் பெற்றோர் மற்றும் அவர்களின் பாதுகாவலர்கள் இந்த திட்டத்தில் முதலீடு செய்யலாம். 18 வயது வரும் வரை குழந்தைகளின் வங்கி கணக்கில் இந்த ஓய்வூதிய பங்களிப்பு தொகையை முதலீடு செய்ய வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அதன் பிறகு 18 வயது நிரம்பியதும் இந்த தேசிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் குழந்தைகளின் பெயருக்கு மாற்றம் செய்யப்படும். இது ஒவ்வொரு குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் நோக்கில் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது குழந்தைகளின் எதிர்காலத்திற்கு பெற்றோர் சேமித்து வைக்க இந்த திட்டம் வழங்கப்பட்டுள்ளது. என்பிஎஸ் தேசிய ஓய்வு திட்டத்தில் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே பயன்பெற முடியும். இத்தகைய சூழலில்தான் 18 வயதுக்குட்பட்ட சிறுவர் சிறுமிகளும் தேசிய ஓய்வூதிய திட்டத்தில் பயன்பெறும் வகையில் என்பிஎஸ் வாத்சல்யா திட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பட்ஜெட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.